இந்த சாலை பராமரிப்பு இதுக்கெல்லாம் வந்து சாலை பணியாளர்கள் நிறைய தேவை. எல்லாத்துக்கும் தெரியும், 2002ஆம் ஆண்டு 10,000 பேர் சாலை பணியாளர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். பிறகு 2006ஆம் ஆண்டு தான் திருப்பி எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அந்த 10,000 பேர்த்துக்கும் 41 மாசம் பணியிலே இல்லாமல் இருந்தார்கள். அந்த 41 மாசமும் அவங்களுக்கு வந்து, அதாவது அவங்க பணி நிறைவு பெறும் பொழுது பணி நிறைவு பலன் அல்லது இந்த கொடை நிறைவு கொடை கொடுக்கிற பணி நிறைவு கொடை கொடுக்கிற அந்த விஷயங்களுக்கு இந்த 41 மாசத்தை கணக்கெடுத்துக்க கூடாது. ஏன்னா அவங்க பணி நீக்கப்பட்டார்கள். அதை கணக்கெடுத்துக்காம அவங்களுக்கு இந்த பலன்களை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிறு துறைமுகங்களை பயன்படுத்துவதற்கான அதுக்கு நிறைய நிதி ஒதுக்கி பண்ணணும்னு சொன்னா டீசல் விலைலாம் ஏறி போச்சு. ஸ்ரீலங்கால இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்றாங்க, ஆனா இந்தியாவோட அங்க டீசல் விலை கம்மியா இருக்குதான். இப்பதான் போயிட்டு வந்தாங்க சொன்னாங்க. இவ்வளவுலாம் சொல்லி கூட இங்க அதிகமா இருக்கு. அதனால இந்த பிரச்சனைக்காக இந்த சிறு துறைமுகங்களை கண்டிப்பா மேம்படிய காங்கேச துறையிலிருந்து காரைக்காலுக்கு எடுத்தோம்னா ரெண்டு ஹவர்ல வந்துடலாம். 2 ஹவர்ஸ் இதுல கப்பல்லே வந்துட முடியும். அப்படி இந்த சிறு துறைமுகங்களை மேம்படுத்துகிற இந்த வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்தில்.